அன்பிற்சிறந்த நண்பர்களே, ஜூபிட்டர் ரவி, அன்பு சகோதரர் ஜூபிட்டர் ரவி, பண்பாளர் ஜூபிட்டர் ரவி, தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல பத்திரிகையாளர் ஜூபிட்டர் ரவி, அவர் மறைந்து விட்டார், காலமாகிவிட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் திகைத்து போனேன். ஏனென்று சொன்னால், அன்று என்னுடன் தான் இருந்தார். அன்று மாலை முழுக்க ஒரு 3 படப்பிடிப்பு, நீதியின் குரல் படப்பிடிப்பு தளத்திலே, அரங்கத்திலே ஒரு 3 படப்பிடிப்பு. அந்த 3 சிறப்பு விருந்தினர்களையும் ஏற்பாடு செய்தவர் ஜூபிட்டர் ரவி. சளைக்காமல் தொலைபேசியிலே பேசிக்கொண்டு அனைவரையும் வரவழைத்து அரவணைத்து ஒட்டுமொத்தமாக அந்த ஒளிப்பதிவாளர், அந்த பேச்சாளர்கள் எல்லோரையும் கவனித்துக் கொண்டு பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்த ஒரு அற்புதமான பத்திரிகையாளர். பத்திரிகையாளர்னா எனக்கு தெரியும், பல கருத்து வேறுபாடுகள் உண்டு தமிழ்நாட்டிலே. அதுவும் குறிப்பா பல பத்திரிகையாளர் சங்கங்களை நான் துவக்கி வைத்திருக்கிறேன். அதுவும் குறிப்பா சுபாஷ் பக்கத்திலே இருக்கிறார். மூத்த பத்திரிகையாளர் சங்கங்கள் யார் யார் என்று எனக்கு தெரியும். ஆனால் எந்த பத்திரிகையாளர் சங்கத்தையும் துவக்கி வைப்பதிலே நான் தயக்கம் காட்டியது கிடையாது. ஏன் என்று சொன்னால், பத்திரிகையாளர்கள் மீது எனக்கு இருக்கிற பாசம் மட்டுமல்ல, பத்திரிகையாளர்கள் எதையும் எதிர்பார்க்காமல் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறவர்கள். அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை எல்லா பத்திரிகையாளர்களும், ஏனென்று சொன்னால் நாங்கள் பத்திரிகை நடத்தி இருக்கிறோம், தொலைக்காட்சிகள் நடத்தி இருக்கிறோம், தொலைக்காட்சி ஒன்று அல்ல ரெண்டு அல்ல, தொலைக்காட்சிகள் நடத்தி இருக்கிறோம், நடத்தி கொண்டிருக்கிறோம். மக்கள் தொலைக்காட்சி உட்பட நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் பத்திரிகை துறை, ஊடகத்துறை, இந்த காட்சி ஊடகம், எழுத்து ஊடகம், அச்சு ஊடகங்கள் எல்லாம் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று எனக்கு நன்றாக தெரியும். அதே போல அதிலே பணியாற்றக்கூடிய பத்திரிகையாளருடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறிதான்.
ஆனால் என்னை பொறுத்தவரையிலே ஜூபிட்டர் ரவி ஒரு மாமனிதர் மட்டுமல்ல, மனதில் பதிந்த மாமனிதர்களில் முக்கியமானவர் ஒருவர் நம்முடைய காலம் சென்ற ஜூபிட்டர் ரவி அவர்கள். அவர் மறைந்தாலும் அவருடைய நினைவுகள் என்னை வாட்டிக் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த வாழ்க்கை மீது நமக்கு ஒரு வெறுப்பு வருது, என்னடா அது வாழ்க்கை. ஆனா வாழ்க்கையே வந்து நீர்க்குமிழி தான். நீர்க்குமிழி பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு உருண்டை மாதிரி வரும், திடீர்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த உடைஞ்சு போயிடும். இந்த நீர்க்குமிழி வாழ்க்கை. அந்த நீர்க்குமிழி வாழ்க்கையிலேயே ஜூபிட்டர் ரவியினுடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது எனக்கு உண்மையிலே சோகத்திலும் சோகம். அதிர்ந்து பேச தெரியாதவர், அன்பாக பேசக்கூடியவர். நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பணக்கார முதலையும் கூட பழகி இருக்கிறேன், பணக்கார முதலாளிகள் கூட பழகி இருக்கிறேன், பணக்கார அரசியல்வாதிகள் கூடவே இருந்திருக்கிறேன். ஏன்னா நானே ஒரு அரசியல்வாதி தான், எனக்கு தெரியும். ஆனா கையில பைய விட்டு ஏதாவது வாடுகிறவர்களுக்கு, வறுமையில இருக்கிறவர்களுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுக்கறதுக்கு கூட தயங்குகிறவர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த வகையிலே ஜூபிட்டர் ரவி இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலாளிகளை காட்டிலும், இன்றைக்கு இருக்கக்கூடிய பணக்காரர்களை காட்டிலும், அரசியல்வாதிகளை காட்டிலும், பத்திரிகையாளர் நடத்தி கொண்டிருக்கிறவர்களை காட்டிலும், தொலைக்காட்சி நடத்துகிறவர்களை காட்டிலும் தன் கையிலே இருக்கிற பணத்தை அப்படியே அள்ளி கொடுப்பதிலே ஒரு வள்ளல் யார் என்று சொன்னால் ஜூபிட்டர். அதற்கு உங்களுடைய கைத்தட்டிலே சாட்சி என்று நான் கருதுகிறேன். என்னிடம் பணம் இல்லை என்று சொல்லிவிட்டாலே போதும், எப்படியாவது ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு ஜிபே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அது அவருடைய துணைவியாருக்கு நன்றாகவே தெரியும் நினைக்கிறேன். சில பேர்லாம் கொண்டு போய் பத்திரிகையாளர்லாம் எடுத்து போய் வீட்டுல போயிட்டு எண்ணிட்டு இருப்பாங்க. நான் சில பேரை தான் சொல்றேன். ஆனால் இவர் இருப்பதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக வழங்கிவிட்டு வெறுமனே சென்று இன்முகத்துடன் சென்று மறுநாள் மீண்டு வந்து இதே காரியத்தை ஆற்றுவார். சுற்றுச்சூழலிலே ஆர்வம் மிக்கவர். அதுவும் அவர் சார்ந்திருக்கிற அந்த வேலூர் பகுதிகளிலே எல்லாம் தோல் தொழிற்சாலையிலே, பாலாற்றிலே மற்றும் பல ஆற்றங்கரை பகுதியிலே தோல் தொழிலாலே பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனைகளை என்னிடத்திலே கொண்டு வருவார். அதுவும் தகவல் அறியும் உரிமை சட்டம் ஆர்டிஐ விவகாரத்திலே ரொம்ப அக்கறையோடு போடுவார். இன்றைக்கு எத்தனை பத்திரிகையாளர்களுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றி தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு நல்ல பத்திரிகையாளர்களுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றிய ஆரம்பம் முதல் அந்த முறையிலே தெரிய வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஏன் என்று சொன்னால் 28 ஆண்டு காலமாக தொலைக்காட்சியிலே தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையிலே தான் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறேன். ஜூபிட்டர் ரவி அழகாக சொல்லுவார், அடிக்கடி சொல்வார், மக்கள் தொலைக்காட்சியிலே, மின் தொலைக்காட்சியிலே, தமிழன் தொலை முதல் முதலாக இந்த விவாதத்தை கொண்டு வந்தவர்கள் நாங்கள். 4 பேர் உட்கார்ந்து கொண்டு பேசுகிறார்கள். பிரச்சனைகள், விவாதங்கள், தீர்வுகள் என்று வருகிற அந்த நிகழ்ச்சியை வடிவமைத்தது இந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே நாம் தமிழ்நாட்டிலே தான் அந்த நிகழ்ச்சியை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையிலே நடத்தி காட்டினோம். இன்றைக்கு எல்லோரும் செய்கிறார்கள், அது மகிழ்ச்சி. எல்லோரும் செய்கிறார்கள், வரவேற்கிறோம். நீங்களும் செய்ய வேண்டும். நீங்களும் நல்ல ஒரு நெறியாளராக மாற வேண்டும். நீங்களும் நல்ல நிகழ்ச்சிகளை தயாரிக்க வேண்டும் என்று கருதுகிறவன், எதிர்பார்க்கிறவன். அந்த வகையிலே இன்றைக்கு நிறைய பேர் நெறியாளர்களாக வருகிறார்கள், கேள்வி கணைகளை தொடுக்கிறார்கள். இப்போ இந்த என் முன்னாலே இருக்கக்கூடிய இந்த ஈஸ்வரி ஊடக உலகம் என்ற ஒரு ஊடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதுக்கு பிறகு நிறைய ஊடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் நிறைய பேர் வர வேண்டும். நான் எதற்காக ஈஸ்வரியை குறிப்பிட்டு சொன்னேன் என்று சொன்னால், ரவிக்கு மிக நன்றாக தெரியும். நான் சொல்லுவேன், ஒரு நாளைக்கு ஒரு நெறியாளரை, தொகுப்பாளரை அறிமுகப்படுத்தி நம்முடைய நிகழ்ச்சியிலே அறிமுகப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது, குறிப்பாக பத்திரிகையாளர்களை அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகிற பொழுது, அப்பதான் பெண் நெறியாளர்கள் ரொம்ப குறைச்சலா இருந்தாங்க. அப்பதான் சொல்லுவார், ஒரு பட்டியலை கொடுத்தார். அந்த பட்டியலை ஈஸ்வரியும் அடங்கி இருந்தார். எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா ஈஸ்வரி எனக்கு முன்னாடியே தெரியும். 2-3 நிகழ்ச்சிகளை ஈஸ்வரி எடுத்திருக்கிறார். என்ன நிறைய நிகழ்ச்சிகளை என்ன எடுத்திருக்கிறார். இது மாதிரி நிறைய நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள், நெறியாளர்கள் வர வேண்டும் வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஏனென்று சொன்னால் அப்பொழுதுதான் கேள்வி, அன்னைக்கெல்லாம் கேள்வி கேட்பதற்கு நாதி இல்லை. ஆனால் இன்றைக்கு கேள்வி கேட்க இதோ நூற்றுக்கணக்கிலே ஆயிரக்கணக்கிலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிற பொழுது உண்மையிலேயே நான் உள்ளபூர்வமாக பெருமை அடைகிறேன். அந்த வகையில் எழுத்துப்பூர்வமாக கேள்வி கேட்டவர் எழுதுவார். எத்தனை பத்திரிகையாளர்களுக்கு அற்புதமா அழகா எழுத தெரியும் எனக்கு தெரியாது. ஆனால் ஜூபிடர் ரவி அழகாக எழுதுவார், தெளிவாக எழுதுவார். சீரிய சிந்தனையோடு திறம்பட எழுதக்கூடிய பத்திரிகையாளர் நம்முடைய ஜூபிடர் ரவி. நான் அப்படி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எழுதுவார். அம்மாவுக்கு தெரியும் நினைக்கிறேன். தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே தகவலை கேட்க வேண்டும் என்று சொன்னால் உடனே அந்த தகவலை எழுதி என்னிடத்தில் பேசிட்டீங்களா? தகவலை எழுதி உடனடியாக அதை சரிபார்ப்பார். சரிபார்த்து அதற்கு பிறகு உடனே உடனே போது அதற்கான பதிலையும் பெறுவார். இது மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இருக்கிறார்கள். இவர் மூத்த பத்திரிகையாளர் மட்டுமல்ல, பத்திரிகைகளை நடத்தியவர். அப்படி என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் ஒரு உரிமையாளர்கள் மாதிரி. பத்திரிகையாளர்களாக வருகிற பொழுது உரிமையாளர்களாக வருவார்கள். அதற்கு பிறகு அவர்கள் மிக சாதாரணமாக வெறும் செய்தி சேகரிப்பவர்கள் வரிசையிலே வந்து விடுவார்கள். பத்திரிகை நடத்துவது இன்றைக்கு நாட்டிலே மிகவும் கடினமான ஒரு விவகாரம். இன்றைக்கு நாடு முழுக்க ஏழை பத்திரிகையாளர்கள் தான் வியாபித்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களை இந்த தமிழக அரசும் மத்திய அரசும் நடத்துகிற விதம் கேவலமாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் பலமுறை அமைச்சருக்கெல்லாம் தொடர்பு கொண்டு பேசி பத்திரிகையாளர்களை பத்திரிகையாளர்களாக மதியுங்கள் என்று சொல்வேன். ஆனால் பல பத்திரிகையாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பத்திரிகைகளை போட்டுட்டு போயிட்டு அன்னைக்கு யார் முதலமைச்சரா வர்றாரோ அவருக்கு துதி பாடுறதுக்கு அந்த பத்திரிகையில அந்த முதலமைச்சர், அவருடைய குடும்பம், அவருடைய சகபாடிகள் இவர்களை புகழ்ந்து ஒரு பத்திரிகை கொண்டு போய் எடுத்து போய் அங்க போய் கொடுக்கறது, செக்ரட்டரியேட்ல தலைமைச் செயலகத்தை கொடுக்கறது, அவங்ககிட்ட துதி பாடுறது. அது திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, எந்த ஆட்சி வந்தாலும் துதி பாடுகிற பத்திரிகையாளர்கள் முதலில் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் துதி பாடினால் உங்களுக்கு மரியாதை இல்லை. பல பேருக்கு தெரியறது இல்லை, துதி பாடுறீங்க, துதி பாடினால் மரியாதை. எழுதுங்கள், அவர்களை பற்றி துணிச்சலாக தைரியமாக எழுதுங்கள். என்னுடைய நீதியின் குரல் நாடு முழுக்க எதிரொலித்தது. ஏன் உலகத்திலே எல்லா நாடுகளையும் எதிரொலித்தது என்று சொன்னால், நான் தைரியமாக துணிச்சலாக முதலமைச்சரிலே இருந்து பிரதமர் அலுவலகம் வரையிலே என்னுடைய குரல் ஒலித்தது. இப்போ இன்னைக்கு எல்லா பத்திரிகையாளரும் நாளைக்கு உங்களுடைய நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி எல்லாத்துக்கும் நாங்க வரணும், நீங்க வரணும். ஏன்னா நம்மளாம் வந்து ஏதோ காக்கா கூட்டம் மாதிரி சிதறிடக்கூடாது, ஒன்றுபட்டு இங்க வரணும். இப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, இந்த விழா நிகழ்ச்சி அமைப்பாளர்களை நம்ம ஜூபிட்டர் ரவியினுடைய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற இந்த அமைப்பை, அவருடைய நண்பர்களை, அவருடைய இந்த ஆணையத்தை நான் நிச்சயமாக பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய பலத்த கரவொலியோடு. ஏன்னா திருமுல்லை வாயிலே இறந்து கிடக்கிற ஜூபிட்டர் ரவியை நான் பார்க்கிற பொழுது அன்றில் வந்த தாமரை போல அன்றைக்கு நேற்று அந்த ஒரு சில மணி நேரத்துக்கு முன்பாக அவரை நான் பார்க்கிறேன். அதற்கு பிறகு அவர் இறந்து கிடக்கிறார். அவருடைய மனைவியிடம் நான் கேட்கிறேன், இரவு நான் எப்பவுமே வழக்கமா அவர்கிட்ட சொல்றேங்க, 10 மணி வரையில நீங்க கைபேசியை அணைத்து விடுங்கள், தொலைபேசியை தொடாதீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அதையும் மீறி அவர் கையாள்வார், நான் கண்டிப்பேன் அப்படிலாம் சொன்னாங்க. அவர் ஒரு 10, 10:30 வரையிலும் கூடுதலாக நேரத்தை எடுத்துக்கொண்டு கைபேசியை பயன்படுத்தி கொண்டிருந்தார் அப்படின்னு சொன்னார். அவர் உண்மையிலேயே பயன்படுத்தி கொண்டதுன்னா அந்த 10:30 மணி வரையில என்ன பண்ணியிருந்தாருன்னா எனக்கு தெரியும். நான் சொல்லியிருந்த சில சில வேலைகளை யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணுமோ அதை செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கார். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கு எனக்கு. சார் காலையில தான் சார் அவரு எனக்கு ஜிபே ஒரு 3000 ரூபாய் பண்ணியிருக்காரு. காலையில எனக்கு 2000 ரூபாய் ஜிபே பண்ணியிருக்காரு சார். காலையில எனக்கு ஒரு 1000 ரூபாய் எல்லாத்தையுமே செட்டில்மெண்ட் கரெக்டா பண்ணி எனக்கு ஒரு அது ஒரு காப்பி ஒன்று அனுப்புறாரு. அதை அனுப்பிட்டு இவ்வளவு குறுகிய நேரத்தில் அவர் இறந்து விட்டார் என்கிற ஒரு தகவல் வருகிற போது எனக்கு ஆச்சரியமாச்சு. அதே ரவியோட எண்ணில தான் வருது. அவருடைய தம்பி பேசுறாரு, அண்ணன் நம்மளை விட்டுலாம் போயிட்டாருங்க, என்னங்க காலங்காத்தால இப்படி ஒரு தகவலை, ஒரு மோசமான தகவலை சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, இல்லைங்க அவர் அதிர்ச்சியில ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அவருக்கு ஏற்கனவே ஏதாவது பிரச்சனை இருந்ததா? என்னால அந்த தகவலில இருந்து என்னால மீள முடியவில்லை. அந்த அளவுக்கு துயரம். சமீப காலத்திலே பல பத்திரிகையாளர்கள் இதை போலவே திடீர் திடீர் என்று மரணம் அடைந்திருக்கிறார். அதுல பல பேர் சொல்லுவாங்க, இப்பெல்லாம் தெரியல, கொரோனா ஊசி போட்டதுக்கு பிறகு நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம் உடம்பை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம் உடம்பை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு வந்து அறிகுறி தென்படுகிற போதே உடனடியாக போங்க. அதுக்கு தான் நான் அடிக்கடி நான் என்னுடைய நண்பர் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியிட்ட அடிக்கடி நான் பேசுகிற பொழுது சொல்லுவேன், குறிப்பாக பத்திரிகையாளர்களுக்கு அதிக கவனத்தோடு, அதாவது எந்த ஒரு தடை இல்லாமல் அவருடைய உடலை பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறைகளை ஆராய்ந்து வையுங்கள் என்று சொல்கிறேன். இப்ப கூட பல அமைப்புகள் வந்திருக்குது, பல கல்லூரிகள், பல மருத்துவ கல்லூரிகள் எல்லாம் பத்திரிகையாளர் என்று சொல்லுகிற பொழுது அவர்களுக்கு இலவசமாக செய்கிறேன், 50 விழுக்காடு தள்ளுபடியில் செய்கிறேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அதிகமா சுபாஷ் போன்றவர்கள் இவைகளெல்லாம் பயன்படுத்திக் கொண்டு அவருடைய அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு, சங்கத்தை சேர்ந்தவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அதனால உடல் நலம் முக்கியம், பத்திரிகையாளர்களுக்கு உடல் நலன் முக்கியம். ஆனா அதே நேரத்துல சொல்லுவாங்க, செய்யறதுன்னா மேடையோட அந்த அறிவிப்போடு இருக்கும். அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நான் ரொம்ப கண்டிப்பா சொல்றேன், தயவு செய்து அந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அதை கடைசி வரையிலே அவர்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். எந்தவித மாறுதலின்றி நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். எல்லா பத்திரிகையாளரும் இருக்கிறார்கள், சுபாஷ் போன்ற மூத்த பத்திரிகையாளர் இருக்கிறார்கள், பல அமைப்புகளைச் சேர்ந்த பத்திரிகையாளர் சங்கங்கள் வந்திருக்கிறார்கள். பத்திரிகையாளர்களுக்கு சலுகைகளை இந்த அரசு வழங்குகிறது. திடீரென்று பத்திரிகையாளர்கள் மரணம் அடைந்தால் அவர்களுக்கு இழப்பீடு தொகை கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள், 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 சொல்லியிருக்கிறார்கள் என்று போய்விடக் கூடாது. குறைந்தபட்சம் சில பத்திரிகையாளர்களுக்காவது அதை வாங்கி கொடுக்க வேண்டும். அந்த வகையிலே ஒரு நல்ல பத்திரிகையாளர், நீண்ட காலமாக அந்த துறையில இருக்கக்கூடிய ஜூபிட்டர் ரவி அவர்களுக்கு அந்த தொகையை அரசாங்கத்திடமிருந்து வாங்கி தர வேண்டும் என்று இந்த இடத்திலே உங்கள் சார்பாக அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு யாரை யாரை பார்க்க வேண்டுமோ, ஏன் முதலமைச்சரையே பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கூட நானே அருகிலே வந்து அவரிடம் சொல்லுகிறேன். இதற்கு இந்த இவரை அதற்கான ஆதாரங்களை எல்லாம் சேமித்து உடனடியாக செலுத்துங்கள். ஆனா அவங்க கொடுக்கிற 5 லட்சம் ரூபாய்க்காக ஜூபிட்டர் ரவி இல்லை. நான் ஒன்று சொல்றேன், ஜூபிட்டர் ரவி எனக்கு தெரிஞ்ச வரையில ஒரு மாசத்துக்கு 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணாள். அவருக்காக இந்த அரசாங்கத்திடம் நான் கை நீட்டி பிச்சை கேட்க தயாராக இல்லை. ஆனால் அதே நேரத்திலே இந்த பத்திரிகையாளர்கள் அவர்கள் பாதிப்பு என்று வருகிற பொழுது இவரை சார்ந்து அந்த நிதி அவர்களை போய் சேர வேண்டும் என்கிற அறைகூவலைத்தான் இந்த இடத்தில் நான் தெரிவிக்க கடமைப்படுகிறேன்.
ஆகவே இன்றைக்கு 5 லட்சம் அல்ல, இன்றைக்கு உதாரணமா பாத்தீங்கன்னா வழக்கறிஞர்களுக்கு கூட அந்த தொகையை உயர்த்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆரம்பத்துல 50,000 1 லட்சம் என்று வழக்கறிஞர்கள் இருந்தால், பார் கவுன்சில் இருந்த வழக்கறிஞர்கள் இறந்தால் அவர்களுக்கு நிதி வழங்கக்கூடிய 5 லட்சம் ரூபாய் வரையிலே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அதே போல பத்திரிகையாளர்கள் என்று வருகிற பொழுது, அதே போல பத்திரிகையாளர்களை யார் பத்திரிகையாளர்கள், எவர் பத்திரிகையாளர் என்று குழப்பத்திலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே அங்கே இருக்கக்கூடிய செய்தித்துறையே குழப்பத்திலே இருக்கக்கூடிய செய்தித்துறை. அந்த அமைச்சர்களுக்கே, அந்த செய்தித்துறையிலே இருக்கிற அமைச்சர்களுக்கே பத்திரிகை துறையை பற்றிய ஒரு கவனம் கிடையாது, ஒரு செயல்முறை கிடையாது. இந்த சூழ்நிலையிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்னுடைய இன்றைய கவனமான பேச்சு என்னவென்று சொன்னால், மீண்டும் அனைத்து பத்திரிகையாளர்களும் ஒருமித்த கருத்தோடு ஒன்றாக இணைய வேண்டும். இணைந்து உங்கள் உரிமைகளை நிலைநாட்டுவதிலே குறியாக இருக்க வேண்டும். ஜூபிட்டர் ரவியை வைத்துக் கொண்டு சொல்கிறேன், அவர் புகழஞ்சலி நிகழ்ச்சியிலே வைத்துக் கொண்டு உங்களை சொல்லுகிறேன், எல்லா பத்திரிகையாளர்களும் ஒன்றாக சேருங்கள். உரிமையை பெறுகிற வரையில் ஒன்றாக சேருங்கள். நான் பல பத்திரிகையாளர்களை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். பல பத்திரிகையாளர் சங்கங்கள் மீது குறைகள் வந்து கொண்டிருக்கிறது, அவைகளையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். மிரட்டல் போக்கு, அடாவடித்தனம், அதிகார அத்துமீறல், வன்முறை என்றெல்லாம் வருகிறது. ஆனால் பத்திரிகையாளர்கள் என்கிறவர்கள் அந்த சாயத்தோடு இருக்கக்கூடாது என்று நான் கவனமாக சொல்லுகிறேன். பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்களாக, நேர்மையான பத்திரிகையாளராக, கோட் ஆஃப் கான்டக்ட் என்று சொல்லக்கூடிய அந்த நன்னடத்தை விதி உள்ள பத்திரிகையாளர்களாக இருக்க வேண்டும். நான் இப்ப கூட சமீபத்தில் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தேன், ஊழலுக்கு எதிரான யுத்த அறிக்கை 2023 அப்படின்னு சொல்லிட்டு. அது பத்திரிகை வாங்கின பத்திரிகையாளர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஏங்க ஊழலை யாரால அங்க ஒழிக்க முடியும், அதெல்லாம் நீங்க ஒரு புத்தகமா எழுதி கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இறையன்புக்கு நான் கைபேசி போட்டு அந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்து கொள்ளுங்கன்னா, நீங்க அரசாங்கத்தை பத்தி ஏதாவது எழுதியிருக்கீங்களான்னா, அரசாங்கத்தை பத்தி எல்லாம் எழுதல, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லி இருக்கிறதோ ஊழல் செய்யக்கூடாது என்கிற காரணத்தை வைத்து அதைத்தான் விரிவாக எழுதியிருக்கிறேன். அதை வெளியிட வாருங்கள் என்று சொன்னாலே IAS அதிகாரிகள் தயங்குகிறார்கள். ஆனால் இவர்கள் தான் நம்மிடத்திலே 5 ஆண்டு காலம் 10 ஆண்டு காலம் நமக்கு தலைமை பொறுப்பை வாங்கி கொண்டு இவர்களால் இருக்கிறார்கள். இவர்களை நாம் சிறந்த அதிகாரிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு படித்தவர்கள் அதிகமாக தவறு செய்கிறார்கள், அமைச்சர்கள் அதிகமாக தவறு செய்கிறார்கள். அதிகமாக ஊழலை வாங்கி கொண்டிருக்கிறவர்கள் யார் என்று சொன்னால் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் தான். ஒட்டுமொத்தமாக 90% லஞ்சம் வாங்கி கொள்ளையடிக்கிறவர்கள் இவர்கள் தான். 10% தான் மீதி பேரெல்லாம். ஆனால் அந்த 10% குறிவைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த 90% நாம் தப்பிக்க விட்டுக் கொண்டிருக்கிறோம். ஜூபிட்டர் ரவி போன்றவர்கள் தைரியமாக ஆணித்தரமாக இந்த ஊழலை எதிர்த்தவர்கள், எழுதியவர்கள்.
சட்டத்துக்கு விரோதமாக யார் செய்தாலும் தைரியமாக எழுதுங்கள், எழுதுங்கள். நாங்கள் உங்கள் பக்கபலமாக இருக்கிறோம், துணையோடு இருக்கிறோம். நாங்கள் இந்த கருத்தை பேசுகிறோம் என்று சொன்னா, நான் இப்ப வந்து சுபாஷ் பக்கமும் இருப்பேன், இவர் பக்கம் எல்லார்கிட்டும். ஏன்னா பத்திரிகையாளர்களுக்கு எந்த வகையிலும் மிரட்டல் போக்கு இருக்கக்கூடாது என்பதிலே. ஆனால் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் பத்திரிகையாளர்களை மிரட்டுகிறார்கள், அதிகாரிகள் பத்திரிகையாளர்களை மிரட்டுகிறார்கள், அதிகாரிகள் பத்திரிகையாளருக்கு உரிய மரியாதை கொடுப்பதில்லை என்கிற பிரச்சனை வருகிற பொழுது கவனத்திற்கு கொண்டு வாருங்கள். அப்படிப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அவர்கள் இடத்திலே இருந்து நகர்த்துவதுதான் நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும். ரவியோட வீட்டு அந்த இறப்பு நிகழ்வுக்கு போகும்போது குறைந்த நபர்கள் தான் இருந்தார்கள். அப்புறம் நான் விசாரிச்சுக்கிட்டே, நான் தம்பிகிட்ட விசாரிச்சுக்கிட்டே இருந்தேன், எவ்வளவு பேர் வந்தாங்க, யார் யாரெல்லாம் வந்தார்கள் என்று சொன்னால் வர வேண்டியவர்கள் எல்லாம் வந்தார்கள் என்று சொல்லுகிற போதுதான் எனக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. வராதவர்கள் மீது எனக்கு கோபம் இருந்தது. அவர் தம்பிக்கு எப்படி கோபம் இருந்ததோ, அவர் குடும்பத்திற்கு எப்படி கோபம் இருந்ததோ, அதை போல எனக்கும் கோபம் இருந்தது. பல பேருக்கு தகவல் தெரியவில்லை என்று சொன்னார்கள். நான் திருமுல்லைவாயில் போய் அங்கே அஞ்சலி செலுத்தி விட்டு வரும்போது எனக்கு மனசு சரியே இல்லை, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஈஸ்வரி கிட்ட கூட சொன்னேன். இன்னும் நிறைய பேர் பத்திரிகையாளர்லாம் எனக்கு போன் பண்ணி தொலைபேசி பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நீங்க போனீங்களா, நீங்க போனீங்களா? அம்மா, நானாவது கடைசி காலத்துல தான் அவர் கூட பழகினேன். கடைசி காலத்திலே பழகுகிற பொழுது கூட அவருடைய உரிமை குரல் என்று ஒரு அமைப்பு ஒண்ணு, அதை நான் தான் ஆரம்பிச்சு வேற கொடுத்தேன். அந்த அமைப்பையும் நான் தான் ஆரம்பிச்சு கொடுத்தேன். இப்போ சமீபத்துல அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய அலுவலகத்துல வந்திருக்கக்கூடிய இவருக்கு நல்லாவே தெரியும், நண்பருக்கு பிரபுக்கு தெரியும், ஒரு 15 லட்சம் ரூபாய் செலவு ஒரு ஸ்டுடியோ ஒண்ணு ஆரம்பிச்சு கொடுத்து அந்த ஸ்டுடியோவை நீங்க தான் பாத்துக்கிறீங்க, நீங்க தான் அதனுடைய ஆசிரியர், நீங்க தான் அதனுடைய முதலாளி, நீங்க தான் அந்த தொலைக்காட்சியை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்று சொல்லி அவருக்கு நான் சொல்லிட்டேன். அவர் சொன்ன ரொம்ப உற்சாகமா இருந்தார், நான் பண்றேனே, நான் பண்றேனே, நான் நிறைய பேரை வச்சு நிறைய பண்றேனே, நிறைய தகவல்களை சேகரித்து வைத்திருக்கிறேன், ரொம்ப ஆர்வமா இருந்தார். எனக்கு இப்போ அந்த திறப்பு விழா வைத்திருந்ததை கூட நான் தள்ளி வைத்து விட்டேன். உண்மையிலேயே நான் இப்ப உங்ககிட்ட இங்க அறிவிக்கிறது என்னன்னா, அவருக்கு நெருக்கமானவர்கள் அவரும் நானும் இணைந்து என்ன மாதிரியான பணிகளை செய்து வந்தோம் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் விட்டு அந்த பணிகளை எல்லாம் இணைந்து நாம் செய்வோம், உற்ற துணையாக இருப்போம். இது மாதிரி இந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்துட்டு இருக்கிறீங்க, அதே மாதிரி எல்லா நிகழ்ச்சியிலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். பத்திரிகையாளருக்கு ஒரு துன்பம், துயரம், வாழ்வு, நல்வாழ்வு என்று எது வந்தாலும் அந்த பிரச்சனையிலே ஒன்றாக நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். உங்களுக்குள்ளே ஆயிரம் மனமாச்சரியங்கள் இருந்தாலும் அவைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நல்ல பத்திரிகையாளர்களாக ஒன்று கூடி இந்த புகழஞ்சலியை செலுத்தினோமே, அதுதான் மேல இருக்கக்கூடிய நம்ம ரவிக்கு ஒரு ஆறுதல், நாம் செய்கிற கடன். ஆகவே என்ன செய்ய முடியும்னு பார்ப்போம், ஒன்று சேர்ந்து என்ன செய்ய முடியும் என்று நாம் பார்ப்போம். அவருடைய எண்ணங்களை, அவருடைய சீரிய சிந்தனைகளை செயல்படுத்த ஒன்று சேர்ந்து உழைப்போம், பிரார்த்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.